வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
கோட்சேவிற்கு படத்தை வைத்து பூஜை செய்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு, குறிப்பாக இங்கே இப்போது தற்காலிக பதவியை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற காலாவதியான ராஜுவா, அவர் பேர் ராஜா அவர்களுக்கு காந்தியை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் தகுதியும் கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் டெல்லியிலே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தபோது இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய எடுபிடிகளான RSS அவர்களும் நிர்வாண சாமியார்களும் காமராஜரை உயிரோடு இருக்க முயற்சி செய்தவர்கள். அப்படி இருக்கின்றவர்களுக்கு காமராஜரை பற்றி பேசுவதற்கோ அல்லது அவருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றோம் என்று சொல்வதற்கோ தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட யாருக்கும் தகுதியும் கிடையாது, அங்கீகாரமும் கிடையாது. காந்தியின் பெயரால், காமராஜின் பெயரால் பிழைப்பு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அவர்களுக்கு மக்கள் உங்கள் காந்தியை எதிர்த்தவர்கள், காமராஜை எதிர்த்தவர்கள் என்றுதான் உங்களை அடையாளம் கண்டிருக்கின்றார்களே தவிர உங்களுடைய ஆதரவு இன்றைக்கு அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தருவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கருத்து கணிப்பு மட்டுமல்ல, அதுதான் நடக்கப் போகின்ற உண்மையும் கூட. மிகப்பெரிய அளவிலே ஹரியானாவிலே காங்கிரஸ் வெற்றி பெறும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே ஒத்துக்கொண்டு உங்கள் காணாமல் போய்கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் காங்கிரஸ் போட்டியிடுகின்ற காஷ்மீரிலும் வேட்பாளர்களே கிடைக்காத பாரதிய ஜனதா கட்சிக்கு பூஜ்ஜியம்தான் கிடைக்குமே தவிர அவர்கள் எந்த தொகுதியிலும் அங்கே வெற்றி பெற முடியாது. அங்கேயும் காங்கிரஸ் முதலமைச்சர் தான் பதவியேற்பார். நீங்க தமிழகத்திலிருந்து GST மூலமாக ஆயிரம் ஆயிரம் கோடிகளை வரியாக பெற்றுக்கொண்டு தமிழகத்திற்கு வெள்ளம் வந்த போதும் சரி, மழை பெய்த போதும் சரி, நிவாரணத் தொகை அளிக்காமல் நம்மை வாட்டுகின்றார்களே, இந்த BJP அரசிற்கு மனிதத்தன்மை இருக்கிறதா என்று நான் கேட்க விரும்புகின்றேன். கண்டிப்பாக நான் சொன்னது போல 100 நாட்களை தாண்டிய பாரதிய ஜனதா கட்சி 180 நாளை தாண்ட முடியாது. அதற்கு முன்பாகவே அவர்கள் விழுந்து விடுவார்.